இயேசு எப்போதும் நமக்கு நல்வழிகளை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். மார்ச் 26, 2024, செவ்வாய்க்கிழமை. மறையுறை சிந்தனை. இயேசுவின் பாடுகளில் மிக முக்கியமான கட்டத்தை அடையக்கூடிய நேரம் மற்றும் தன் திருத்தூதர்களின் மனநிலையையும் எடுத்து கூறும் நேரமும் இதுதான். யூதாஸ் ஏற்கனவே தான் செய்யப்போகும் தவற்றை நன்கு தெரிந்திருந்தார். ஆனால் இயேசு அதனை முன்கூட்டியே அறிந்து கூறியபோது யூதாஸால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னொரு பக்கம் பேதுரு எதுவும் தெரியாமல் இருந்த நேரம். முன்கூட்டியே இயேசு இவரது மறுதலிப்பை பற்றி கூறும்போது புரியாமல் பேசினார். நாமும் பல நேரங்களில் இந்த இரண்டு திருத்தூதர்களைப் போலத்தான் வாழ்கின்றோம். காட்டிக் கொடுக்கவும் மறுதலிக்கவும் நாம் தயங்குவதில்லை. இயேசு எப்போதும் நமக்கு நல்வழிகளை உணர்த்தி கொண்டே இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் சொல் கேட்டு நல்வழியில் செல்ல முயல்வோம்.